நீங்கள் ஒருபோதும் ஒரு மரத்தின் கீழ் நின்றிருக்கிறீர்களா? அது இவ்வளவு பெரியதாக இருப்பதால் உங்களை முழுமையாக மறைத்து விடுகிறது. 30 பேரால் கூட அதன் அடியே சூழ முடியாத அளவிற்கு பெரிய மரத்தை நீங்கள் பார்த்ததுண்டா? இந்த மரம் இவ்வளவு அகலமாக இருக்கிறது, நீங்கள் பார்த்த எதற்கும் ஒத்ததாக இல்லை. WonderFacts இந்த அத்தியாயத்தில் உலகின் மிகப்பெரிய மரங்களை நாம் ஆராய்கிறோம். எண் 10. ஜெனசிஸ் மரம். இந்த மரம் உலகின் 7வது பெரிய மரம். இதன் அடியின் அகலம் 26 மீட்டர். இப்போது சிந்தித்துப் பாருங்கள், அடிப்பகுதி இவ்வளவு தடிப்பாக இருந்தால் அந்த மரம் எவ்வளவு உயரமாக இருக்கும் என்று நினைக்கிறீர்கள்? ஜெனசிஸ் மரம் கிழக்கு கலிபோர்னியாவின் ஹோங்குரோ மலையில் காணப்படுகிறது. இது 1985ஆம் ஆண்டில் வாடல் பிளிண்ட் மற்றும் மைக்லா ஆகியோரால் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த நேரத்தில் அதன் உயரம் அளக்கப்பட்ட போது அது 257.5 அடி அல்லது 78.49 மீட்டர் உயரத்தில் இருந்தது. பிறகு 2013 மரத்தை மீண்டும் அளக்கப்பட்ட போது அதன் உயரம் 282.8 அடி ஆகஸ்ட் உயர்ந்தது. அப்படியெனில் நண்பர்களே, யோசிக்கவும், 36 ஆண்டுகளில் அது வெறும் 25.3 அடி வளர்ந்தால் இந்த மரம் எத்தனை வயது இருக்கலாம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? ஆராய்ச்சியாளர்கள் இதை பற்றி ஆய்வு செய்தபோது இந்த மரம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இங்கு நின்றிருக்கலாம் என்று அவர்கள் தெரிவித்துள்ளார். எண் 9. பிரசிடென்ட் மரம். இந்த மரம் அமெரிக்காவின் Sequoia தேசிய பூங்காவில் உள்ளது. அதன் அடிப்படை 28.4 மீட்டர் அகலமாக உள்ளது. இதை காணும்போது இந்த மரம் எத்தனை வயது இருக்கலாம் என்று நீங்கள் ஊகிக்க முடியுமா? இதற்கு 3200 ஆண்டு பழமையானது. தெச்சி பிரசிடென்ட் மரம் 247 அடி உயரத்தில் உள்ளது. அது சுமார் 75.3 மீட்டர். இதன் பெயர் 1923ஆம் ஆண்டில் பிரதமர் வாரன் ஜி. ஹார்டிங் என்பவரின் பெயரில் வைக்கப்பட்டது. ஆதலால் இதற்கு பிரசிடென்ட் மரம் என அழைக்கப்படுகிறது. இந்த மரம் மிகப்பெரியது. நீங்கள் புகைப்படங்களை பார்த்து மட்டுமே அதை உணர முடியும். இதன் கீழ் நிற்கும் யாரும் சிறியவராக தோன்றுவர். அதேபோல் ஏறுமோர் கூட அதன் உயரத்தின் மீது மறையும். எண் 8. ரொபர்ட் ஈ லீ மரம். ரொபர்ட் ஈ லீ மரத்தை பார்க்க நீங்கள் கலிபோர்னியாவில் உள்ள கிங்ஸ் கேனியன் தேசிய பூங்காவிற்கு செல்ல வேண்டும். இதன் பெயர் 1875 இல் ரொபர்ட் இ லீ அவரின் பெயரில் வைக்கப்பட்டது. இதனை மறுபெயரிட பல முயற்சிகள் நடந்தன. ஆனால் இறுதியில் ரொபர்ட் இ லீ மரம் என்ற பெயர் நிலைத்தது. இதன் அடிப்பகுதி 26.9 மீட்டர் அகலமாகவும் இது 250.7 அடி உயரமாகவும் உள்ளது.
அது 76.4 மீட்டர். இந்த ராபர்ட் இ. லீ மரம் தற்போது 2436 ஆண்டுகள் பழமையானது. இது கிங்ஸ் கேனியான் தேசிய பூங்காவில் இரண்டாவது பெரிய மரமாகும். மேலும் இது உலகின் 11வது பெரிய மரமாகும். எண் 7. பிராங்க்லின் மரம். இந்த பெரும் மரம் பெஞ்சமின் பிராங்க்லினின் பெயரில் அழைக்கப்பட்டது. இதை நீங்கள் அமெரிக்காவின் செக்வாயா தேசிய பூங்காவில் காணலாம். இது 224 அடி உயரமாக அல்லது 68.3 மீட்டர் உயர்கிறது. மேலும் அடிப்பகுதி 28.9 மீட்டர் அகலமாக உள்ளது. ஒரு கடுமையான புயல் ஒரு முறை அந்த மரத்தின் மேல் பகுதியை சிதைத்தது. இதன் விளைவாக மரத்தின் உயரம் குறைந்தது. கீழிருந்து பார்க்கும்போது இது சாதாரண மரம் போல தோன்றாது. அடிப்படையிலிருந்து அது கருப்பு நிறமாக தோன்றுகிறது. அது ஏனெனில் ஒரு காட்டி மரத்தின் அடிப்பகுதியை எரித்துவிட்டது. இப்போது இந்த மரத்தின் அடிப்படை எரிக்கப்பட்டு கருப்பாக தோன்றுகிறது. எண் 6. லிங்கன் மரம். இந்த மரத்தின் அடிப்படை மிகவும் தடிமனாக இருக்கிறது. அதற்கு அருகில் நிற்கும் யாரும் அதன் உயரமும் அகலமும் ஒப்பிடும்போது சிறியவராக தெரிகிறார்கள். அதன் அடிப்படை 30.1 மீட்டர் அகலமாக உள்ளது மற்றும் அது 250.1 அடி உயரமாக உள்ளது. அது 80 மீட்டர். லிங்கன் மரம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்தது. ஆண்டுகள் கடந்து எண்ணற்ற புயல்கள், மழை மற்றும் காட்டீகளை எதிர்கொண்ட போதும் இது இன்னும் வலுவாக நிலைத்திருக்கிறது. ஒரு மரம் இவ்வளவு உயரமாகவும் விசாலமாகவும் வளரும்போது அதன் வேர்களும் அற்புதமாக சக்தி வாய்ந்ததாக மாறும். எண் 5. கிங் ஆர்தர் மரம். இந்த மரம் முதலில் கலிபோர்னியா மரம் என பெயரிடப்பட்டது. ஆனால் பின்னர் இதன் பெயரே கிங் ஆர்தர் மரம் என மாற்றினர். ஒரு வேட்டையாளர் முதன் முறையாக இதை 1978 இல் கண்டார். 1985 இல் அளக்கப்பட்ட போது மரத்தின் உயரம் 270.3 அடி அல்லது 80.4 மீட்டர் இருந்தது. இந்த மரத்தை விசேஷமாக்குவது அதன் விசாலமான அடித்தளம். அதன் கீழ் இயற்கையாக உருவான ஒரு குகை உள்ளது. நீங்கள் உண்மையில் அந்த இடத்தில் எளிதில் அமரலாம் மற்றும் காலப்போக்கில் இது மேலும் பெரியதாக வளர்கிறது. எண் 4. ஸ்டாக் மரம். இதை முன்பு டே மரம் என்று அழைத்தனர். 1960 இல் சிகாகோ பல்கலைக்கழகத்தின் கால்பந்து பயிற்சியாளரான அமோஸ் அலோன்சோ ஸ்டாக் அவர்களை கௌரவிக்க இந்த மரம் மறுபெயரிடப்பட்டது. ஆய்வுகள் பின்னர் இந்த மரம் 3000 ஆண்டுகள் பழமையானது என்று உறுதிப்படுத்தின. மரம் உள்ளே காலியாக இருந்ததால் அது கண்டுபிடிக்கப்பட்டது. 1983 இல் ஏறுபவர்கள் இது அடிப்பகுதியில் மட்டுமல்லாமல் மேலேயும் காலியாக இருப்பதை கண்டறிந்தனர். இந்த மரம் 243 அடி உயரமாக அல்லது 74.1 மீட்டர் உயரமாக நிற்கிறது. அடிப்பகுதியில் இது 33.3 மீட்டர் அகலமாக விரிகிறது. எண் 3. போல் மரம். 1895ஆம் ஆண்டில் இந்த மரத்திற்கு பிராங்க்லின் ஏ. பூல் என்ற பெயர் சூட்டப்பட்டது. 1931 இல் இது உலகிலேயே பெரிய மரமாக அங்கீகரிக்கப்பட்டது. அதன் உயரம் 208.8 அடி அல்லது 81.9 மீட்டர். அடிப்படையில் அகலம் 34.4 மீட்டர் உள்ளது. வேர்கள் பார்த்தால் அதன் உண்மையான வயதை நீங்கள் ஊகிக்க முடியாது. இது ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையான மரம் போல தோன்றவில்லை. ஆனால் நம்புங்கள் அல்லது நம்பவில்லை, இது இன்று 2131 ஆண்டுகள் பழமையானது. இது 1895ஆம் ஆண்டில் கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னர் பிராங்க்லின் ஏ. பூல் பெயர் சூட்டப்பட்டது. எண் 2. ஜெனரல் கிராண்ட் மரம். கலிபோர்னியாவின் கிங்ஸ் கேனியன் தேசிய பூங்காவில் காணப்படும் ஜெனரல் கிராண்ட் மரம் பூமியில் இரண்டாவது பெரிய மரமாகும். மக்கள் இதை பார்த்து 2000 ஆண்டுகள் பழமையானது என்று நினைத்தனர். ஆனால் ஆய்வு இதன் உண்மையான வயது 1671 ஆண்டுகள் என்று காட்டியது. இப்போது நீங்கள் நினைக்கலாம், இது பழமையானது அல்ல என்றால் இது எப்படி பெரியவர்களில் ஒன்றாக உள்ளது? காரணம் எளிது. மரம் அதிக சூரிய ஒளி மற்றும் நீர் உள்ள இடத்தில் வளர்கிறது. இரண்டும் பெரும் மரங்கள் மற்றவர்களை விட வேகமாக வளர்கின்றன. மற்றும் நினைவில் கொள்ளுங்கள், பெரிய மரம் எப்போதும் பழமையானது அல்ல. வளர்ச்சி சூழலின் மீது அதிகமாகது. இடம் போதுமான நீர் மற்றும் சூரிய ஒளி வழங்கினால் மரங்கள் வேகமாக வளரலாம். ஜெனரல் கிராண்ட் மரத்தின் அடித்தளம் மிகவும் விசாலமாக உள்ளது. அதனைச் சுற்றி 20 பேர் நின்றாலும் முழுமையாக சுற்ற முடியாது. எண் 1. ஜெனரல் ஷெர்மன் மரம். இந்த மிகப்பெரிய மரம் கலிபோர்னியாவின் செக்வாயா தேசிய பூங்காவிலும் அமைந்துள்ளது. நாம் பேசிய அனைத்து பெரும் மரங்களிலும் 7 கலிபோர்னியாவின் தேசிய பூங்காவில் காணப்படுகின்றன. இந்த மரங்கள் மலைப்பகுதிகளிலும் வளர்கின்றன. ஆனால் பெரும்பாலான மக்கள் அந்த தொலைவான இடங்களை அடைய முடியாது. அதனால்தான் செக்வாயா தேசிய பூங்கா பார்வையாளர்களுக்கு அவற்றை அருகிலிருந்து பார்க்கும் வாய்ப்பை வழங்குகிறது. ஜெனரல் ஷெர்மன் மரம் அளவின் அடிப்படையில் உலகின் மிகப்பெரிய மரமாகும். இதன் வயது 2300 முதல் 2700 ஆண்டுகள் வரை என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மரம் 274.9 அடி உயரமாகவும் அடிப்பகுதி 31.3 மீட்டர் அகலமாகவும் உள்ளது. ஒரு மரத்தின் உயரம் அதன் தண்டு அளவு மூலம் அளக்கப்படுகிறது.
இதன் கிளைகளால் அல்ல அல்லது வேர் மூலம் அல்ல. அது ஏனெனில் கிளைகளும் வேர்களும் காலப்போக்கில் முறையடையலாம். இதனால் அளவுகள் நம்பகமற்றதாக இருக்கும். ஷெர்மன் மரம் அதிகாரப்பூர்வமாக பூமியில் வாழும் மிகப்பெரிய மரமாகும். இது ஆண்டுதோறும் கலிபோர்னியாவின் தேசிய பூங்காக்களுக்கு ஆயிரக்கணக்கான பார்வையாளர்களை ஈர்க்கிறது. அப்படியெனில் உங்களுக்கு இந்த மரங்களில் ஏதாவது ஒன்றில் ஏற வாய்ப்பு இருந்தால் எதை தேர்ந்தெடுப்பீர்கள்? கீழே உள்ள கருத்துகளில் எங்களுக்கு சொல்ல மறவாதீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பொத்தானை அழுத்த மறக்காதீர்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுடனும் குடும்பத்துடனும் இதனை பகிரவும். அவர்கள் உலகின் மிகப்பெரிய 10 மரங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நாம் இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை காண்போம். அந்த நேரம் வரை போய்விடுங்கள்.